ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், புரட்டாசி மாதம் 18ஆம் தேதி 4/10/2024 வெள்ளிக்கிழமை, த்விதியை திதி 18 நாழிகைக்கு மேல் வியாபித்திருப்பதால் இன்றைய தினம் ஸ்ராத்த திதியாகவும் இதை கொள்ள வேண்டும். இன்றைய தினம் இரவு சந்திர தரிசனமும் அமையப்பெறுகிறது. சித்ரா நட்சத்திரம் 31 நாழிகையும் வைதிருதி என்ற யோகம் தினம் முழுவதும் வியாபித்திருக்கிறது. பாலபகரணம் 23 நாழிகை, அதாவது மதியம் 3 மணி பர்யந்தம் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யம் நேற்று போல் 47 நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் இரவு சந்திர தரிசனமும் காணப்பெறுகிறது. இன்றைய தினம் துர்கா தேவியை ஆராதிக்க இரண்டாவது நாளாக அமைந்திருக்கிறது. சாரதா நவராத்திரி என்று பார்த்தோம். முதலில் நவராத்திரி மூன்று விதமாக அம்பாளை ஆராதிக்க கூறப்பட்டிருக்கிறது தேவி பாகவதம் முதலிய பாகவத புராணங்களில். அவைகளில் மூன்று முக்கியமான ஆராதிக்கத்தக்கதான நாட்கள். ஒன்று வசந்த நவராத்திரி, இன்னொன்று ஆஷாட நவராத்திரி, இன்னொன்று சரண் நவராத்திரி. சரண் நவராத்திரி என்பது சரத் ரிதுவில் வரக்கூடிய, அதாவது புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய இந்த நவராத்திரிக்கு சாரதா நவராத்திரி என்று பொருள். ஆஷாட நவராத்திரி என்பது ஆனி மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நவராத்திரிக்கு ஆஷாட நவராத்திரி. அந்த 9 நாட்களும் விரதம் இருந்து தேவியை ஆராதிக்க வேண்டும். முக்கியமாக வாராகி என்ற தேவியை உபாசிக்கத்தக்கதான தினமாக அமைந்துள்ளது. வசந்த நவராத்திரி என்பது ராஜராஜேஸ்வரியை ஆராதிக்கத்தக்கதாக அமைந்துள்ளது. அது வசந்த ரித்துவில், அதாவது சித்திரை வைகாசி மாதங்களில் ஆராதிக்கத்தக்கதான நவராத்திரியாக அமைந்துள்ளது. இதை பற்றி நாளையும் பார்ப்போம். வணக்கம்.